பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை ரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் ஒரு வசனத்தை வாசிக்க போகிறோம். நமக்கு தேவையானது என்றதான தலைப்பிலே நாம் இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். நமக்கு தேவையானது. லூக்கா சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 41, 42 வசனங்கள், கடைசி வசனங்கள்ல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இப்படியாக சொல்லுகிறார்: தேவையானது ஒன்றே, தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு இந்த இடத்துல சொல்லுகிறதை பார்க்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே தன் வாயை திறந்து ஒரு வார்த்தை சொல்லுகிறார். தேவையானது ஒன்றுதான். நமக்கு தேவையானது என்ன, நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்கே மார்த்தாள் என்கிறதான மரியாளின் சகோதரியை பார்த்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். மார்த்தாளே, தேவையானது ஒன்றுதான், அதை உன்னுடைய சகோதரி தெரிந்து கொண்டிருக்கிறார். அது என்ன? என்னுடைய பாதம், என்னுடைய சமூகம் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் எதை தெரிந்து கொள்ளுகிறோம்? உலகத்தை தெரிந்து கொள்ளுகிறோமா? உலக காரியங்களிலே நாம் நேரத்தை செலவிடுகிறதை தெரிந்து கொள்ளுகிறோமா? அல்லது இயேசுனுடைய பாதத்தை, அவருடைய சமூகத்தை தெரிந்து கொள்ளுகிறோமா என்பதை நாம் கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். இந்த இடத்துல யாருக்கு சமாதானம் இருக்கிறது, யாருக்கு கவலைகள் இருக்கிறது என்று சொல்லி மிக தெளிவாக இந்த ரெண்டு வசனங்கள் சரியாய் நமக்கு விளக்குகிறது. யாருக்கு கவலை இருந்தது என்று சொன்னால், யார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய சமூகத்தை வாஞ்சிப்பதை விட்டு மற்ற வேலைகளிலே ஈடுபட்டு கொண்டிருந்தார்களோ அந்த மார்த்தாள் பற்பல வேலைகளை செய்வதில் மிகவும் வருத்தமுற்று ரொம்ப அவங்க கவலைப்பட்டு சொல்றாங்க, ஆண்டவரே நான் தனியா இருக்கிறேன், என் சகோதரி எனக்கு உதவி செய்ய சொல்லுங்கன்னு சொல்லும் பொழுது ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார், மரியாள் தேவையானதை தெரிந்து கொண்டிருக்கிறார். தேவையான தன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையானது எது, தன்னை உயர்த்தக்கூடியது எது, தன் வாழ்க்கையிலே சமாதானத்தை கொடுக்கக்கூடியது எது, அதை உன் சகோதரி மரியாள் தெரிந்து கொண்டிருக்கிறாள். அதனால அவருடைய வாழ்க்கை சமாதானமா இருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கை ஏன் கவலையோடு இருக்கிறதுன்னு சொன்னால், நீ பற்பல வேலைகளை செய்து கொண்டிருக்கிறாய், தேவ சமூகத்தை நீ நாடுவதில்லை, தேவனுடைய பாதத்தை, என்னுடைய பாதத்தை நீ வாஞ்சிப்பதில்லை என்று சொல்லி சொல்லுகிற விதத்துல ஆண்டவராகிய இயேசு அந்த வார்த்தை சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியானால் என்ன, நம்ம எந்த வேலை வெட்டிக்கும் போகாம சும்மா அப்படியே ஜபம் ஜபம்னு சொல்லி நாம் அப்படியே தேவ சமூகத்தில் இருக்கணுமா? நான் அப்படி சொல்லவில்லை. இந்த கருத்தை நாம், இந்த வசனத்தை நாம் சரியாய் தவறாய் புரிந்து கொள்ளக்கூடாது. ஆண்டவராகிய இயேசு என்ன சொல்லுகிறார்? தேவனுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை அவருக்கு நாம் கொடுத்தாக வேண்டும். நாம் எப்பொழுது தேவ சமூகத்திலே நாம் அவருக்கென்று நேரத்தை செலவிடுவோமோ அப்பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவரை நம் வாழ்க்கை விட்டு யாருமே எடுத்து போட முடியாது. சொல்லுகிறார், மரியாள் என்னுடைய சமூகத்தை தெரிந்து கொண்டிருக்கிறாள். இந்த ஐக்கியத்தை ஒருவரும், எனக்கும் மரியாளுக்கும் இருக்கக்கூடிய இந்த ஐக்கியத்தை ஒருவரும் எடுத்து போட முடியாது.
என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் உலக காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமா அல்லது இயேசுவின் பாதத்தை தெரிந்து கொள்ளுகிறோமா என்று சொல்லி நாம தான் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். நம்முடைய வேலைகள் ஒரு பக்கம் இருக்கட்டும், நாம் கர்த்தருடைய சமூகத்தில் உட்காருவதற்கு, தேவனுடைய பாதத்தில் உட்காருவதற்கு நாம் நேரத்தை நாம் ஒதுக்குவோமாக. அப்பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, மற்ற எல்லாவற்றையும் ஆண்டவர் நமக்காக செய்கிற தேவனாக இருக்கிறார். நாம் செய்கிற வேலைகள் எல்லாவற்றிலேயும் முதல்ல தேவனுக்கு இடத்தை கொடுத்து அதன் பிறகு நம்முடைய வேலைகளை செய்யும் பொழுது நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. தேவையானது ஒன்றுதான், அது என்னது? கர்த்தருடைய பாதம். அந்த பாதத்துல நாம் அமருவோமாக, ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோமாக. ஜெபிப்போம். இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்டு உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்ற வார்த்தையின்படி தகப்பனே ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையிலே உலகத்திலே உலக காரியங்களிலே ஆண்டவரே நாங்கள் மூழ்கும் பொழுது எங்கள் வாழ்க்கையிலே சமாதானத்தை நாங்கள் இழக்க நேரிடுகிறது. ஆண்டவரே, நாங்கள் முதல் இடத்தை நாங்கள் உமக்கு கொடுக்கும் பொழுது எங்கள் வாழ்க்கையில் ஆண்டவரே நீர் எங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறீர் என்பதை ஆண்டவரே மரியாள் மூலமாய் எங்களுக்கு கற்றுக் கொடுத்து முடிக்கிற ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த வார்த்தை உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே 100 மடங்கு நிறைவேறட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.